பழனிச்சாமிக்கு விருப்பம் இருக்குது. இந்த மாதிரி பாக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா பழனிசாமியோட அக்கா வந்துட்டு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்துச்சு. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாகவே இழுத்துக்கிட்டு இருந்த இந்த பழனிசாமியோட விவகாரம் ஒரு வழியாக வெடிச்சு கிளம்பி இருக்குது. பாக்கியாவை பழனிசாமிக்காக பெண் பார்க்க போகிறதா பழனிசாமியோட அக்கா சொல்கிறத கேட்டு கோபி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆத்திரம் அடைகிறாரு. தொடர்ந்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கேவலமாகவும் பேசுகிறாரு. இதை தொடர்ந்து ரொம்பவே ஆத்திரப்படுற பாக்கியா இது குறித்து நேரடியாக கேட்கறதுக்காக பழனிசாமியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பழனிசாமியோட அக்கா அம்மா ரெண்டு பேரும் மட்டுமே இருக்கிறாங்க. பழனிசாமியோட அக்கா சுந்தரி பாக்கியா கிட்ட டைரக்டாகவே அவங்களுடைய திருமணம் குறித்து பேசுகிறதா இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் காமிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே பாக்கியலட்சுமியை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுற ஒரு விருப்பத்தோட தான் பழனிசாமி வந்துட்டு ஒரு லவ் ரொமான்ஸ் மூடோட தான் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே தெரிகிறாரு. அவருடைய விருப்பத்தை பழனிசாமியோட அக்காவும் அம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க. பழனிசாமி இதை மறுத்தாலும் அவங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் மூலியமாக அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே பழனிசாமிக்கு காதல் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியா தன்னுடைய மகனுக்கு ரொம்பவே ஏற்றவங்க அப்படிங்கிறதுல பழனிசாமியோட அம்மா ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. பழனிசாமியோட அம்மாவுக்கு சுந்தரியும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ நேற்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலோட சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணாங்க. அதில் இனியாவுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பழனிசாமி அவங்களுடைய அக்கா அம்மா அண்ட் விமல் இந்த மாதிரி எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்போது வாசலில் வச்சு பழனிசாமியோட அக்கா அண்ட் அம்மா ரெண்டு பேருமே தேங்காய் பூ பழம் எல்லாமே கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல இது குறித்து கோபி விசாரிக்கிறாரு. அப்போது பாக்கியாவை பழனிசாமிக்கு பேசி முடிக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமியோட அக்கா சுந்தரி சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சியாகிற கோபி பயங்கர கடுப்பாக ஆகுறாரு. ஸோ இது குறித்து மறுநாள் காலையிலேயே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே டைரெக்டாக போய் கத்தி கூப்பாடம் போடுறாரு. நீ எல்லாம் ஒரு அம்மாவா இந்த மாதிரி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பாக்கியாவை திட்டுறாரு. இந்த வயசில் மணப்பெண் கோலத்தில் நீ நிற்க போறியா அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் கழுவி ஊத்துறாரு. இதை தொடர்ந்து பதிலுக்கு பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா கோபியை கத்தி தீக்குறாங்க. இந்த நிலையில தான் நீ கெடுறதோட மட்டும் இல்லாமல் இனியாவையும் பழனிசாமியோட அக்கா மகனோட கோத்து விடுறியா, இதெல்லாம் உன்னோட திட்டம் தானா, இந்த மாதிரி கோபி எல்லா விஷயங்களையுமே பாக்கியா கிட்ட கேட்குறாரு. இதை தொடர்ந்து இதை தொடர்ந்து கோபியை வெளியே போகும்படி பாக்கியா வந்துட்டு கத்துறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு இருக்க முடியல. உடனடியாக பழனிசாமியோட வீட்டுக்கு போகிறாங்க பாக்கியா. அங்கே பழனிசாமியோட அம்மா அண்ட் அக்கா கிட்ட இது குறித்து கேட்க தயக்கத்தோட அவங்க உட்காந்துட்டு இருக்க நிலையில பழனிசாமியோட அக்கா சுந்தரி இது குறித்து பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. பழனிசாமிக்கு பாக்கியா மேலே விருப்பம் இருக்கிறதாகவும் அதனால ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிறது குறித்தும் சுந்தரி கேள்வி எழுப்புறாங்க.
ஆனால் பாக்கியாவோ தனக்கு இதில் எந்த விதமான உடன்பாடும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா மறுக்கிறாங்க. மேலும் பழனிசாமி கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் அவரும் இதை மறுக்க தான் செய்வார் அப்படின்னும், ஒரு ஆணும் பெண்ணும் நண்பர்களாக பழகக்கூடாதா, உடனே அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிடணுமா அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு அங்கே இருந்து பாக்கியா கிளம்புறாங்க. இது குறித்து பழனிசாமி கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய அம்மா கேட்டுக்கிறாங்க. இது தொடர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்புகிற பாக்கியா உடனடியாக இது குறித்து பழனிசாமி கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமியோட கஃபேவுக்கு போகிறாங்க. அங்கே பழனிசாமி நின்றுக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் சூப்பர் மார்க்கெட் போகணும் அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிறாங்க. இதை தொடர்ந்து தான் காரில் போகிறதாகவும் கூட வரணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் பழனிசாமி கேட்குறாரு. இது தொடர்ந்து ரெண்டு பேருமே காரில் சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க. இதை தொடர்ந்து இந்த விஷயம் குறித்து பழனிசாமி கிட்ட பேச இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா பேச முயல்றதாகவும் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. பட் இன்னும் பேசலை. ஸோ நாளைக்கு இது குறித்து கண்டிப்பாக அவங்க பேசுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.